இது வரைக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நடக்காத ஒரு பிரச்சனை வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து எங்ககிட்ட டிக்கெட் இருக்குது, ஆனால் எங்களை உள்ளே விடல, ஃபுல்லாகிருச்சுன்னு சொல்கிறாங்க, அது எப்படி எங்ககிட்ட டிக்கெட் இருக்கும்போது உள்ளே ஃபுல்லாகும் அப்படிங்கிற மாதிரி நேற்று செய்திகள் எல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய செய்தி சேனல்களில் அது பற்றிய செய்திகள் வெளியாக இருந்தது. ஆனால் அரங்கம் வந்து ஃபுல்லாக தான் இருந்தது. இங்கே வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியுது. இதற்கு முன்னதாக தலைவரோட படத்துக்கு இந்த மாதிரி தப்பு நடந்ததே கிடையாது. ஆனால் விஜய் அவர்களுடைய படத்துக்கு நிறைய படத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. பிகில் படத்தோட ஆடியோ லான்ச்லலாம் அடித்து துரத்துறாங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ சமீபத்தில் வந்த படத்துக்கு கூட அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆனால் தலைவர் படத்தை பொறுத்தவரையும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஆனால் இந்த வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி சோசியல் மீடியாக்களில் தளபதி அப்படின்னு விஜய் ஃபோட்டோ வச்சுருக்கிற ஒரு நபர் வந்து வேட்டையன் ஆடியோ லான்ச் பாஸ் இருக்குது, வேணுமா, அவைலபிள் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவர் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் அதை வந்து சேல் பண்ணதாக சொல்கிறாங்க. அந்த பேஜை இப்போ நம்ம போய் ட்விட்டரில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பேஜே இல்லை. அவங்க வந்து பேஜை டெலிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. எக்கச்சக்கமான ஆடியோ லான்ச் பாஸ் வந்து அந்த மாதிரி விற்றுருக்காங்க போல். இவங்க வந்து ஒரிஜினல் டிக்கெட்டை தான் விற்றாங்களா அல்லது இவங்களே ஃபேக்காக க்ரியேட் பண்ணி விற்றாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் டிக்கெட்டை தான் விற்றுருந்தாங்க அப்படின்னா அந்த அரங்கத்தில் எத்தனை பேர் அமர முடியுமோ அத்தனை டிக்கெட்டு தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் தளபதி அப்படின்னு பேர் வச்சுருக்கிற அந்த ஐடியில் அத்தனை டிக்கெட் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தலைவரோட ஃபேன்ஸுக்கு எத்தனையோ ஃபேன்ஸுக்கு டிக்கெட் இல்லை, பாஸ் இல்லை அப்படின்னு எல்லோரும் புலம்பி தவிச்சிட்ருக்காங்க. அந்த வகையில் ஒரு விஜய் ஃபேன் ஒருத்தருக்கு வந்து அத்தனை டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு அத்தனை டிக்கெட் கிடச்சிருக்குன்னா ஒன்றா அவங்க வந்து ஃபேக்காக அதே மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்படி பண்ணியிருந்தால் மட்டும்தான் இப்போ வந்து இந்த மாதிரி டிக்கெட் வச்சிட்ருக்காங்கல்ல இவங்களுக்கு வந்து இடம் கிடைக்காம ஆயிருக்கும். மொத்தத்தில் ஆடியோ லான்ச்சில் ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னோ அல்லது இவங்க அது மூலமாக வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்னோ இந்த தவறு வந்து நடந்திருக்கு. இனி வரும் காலங்களில் இது மாதிரி தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு தயாரிப்பாளர் தரப்புலேருந்து ஏதாவது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.